நம்ம கொடுக்குற புல்லட் மிக்சில நீங்க இந்த மாதிரி மசாலா ஐட்டங்களும் அரைச்சிக்கலாம். எல்லாமே எல்லா வகையான மசாலா தூளும் நீங்க அரைச்சிக்கலாம். இது இல்லாம இந்த மாதிரி காய்கறி கட் பண்றது இதுல பண்ணிக்கலாம், ஜூஸ் பண்ணிக்கலாம், சட்னி அரைச்சிக்கலாம், மில்க் ஷேக் பண்ணிக்கலாம். நான் இவ்வளவு கம்மியா போட்டாலும் அரைக்குங்கிறது காமிக்குதா தான் 2 பெப்பர் போடுறேன்.
ஓகே
நமக்கு ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் தேவைன்னா நம்ம அரைச்சிக்கலாம். உங்களுக்கு இந்த பாருங்க, லாக் பண்ணியாச்சு. உள்ள 2 பீஸ் தான் இப்பவும் கிடக்கு. ஸோ மேலே லாக் பண்றேன், அப்பயும் 2 பீஸ் தான் இருக்கு. ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணி டைம் பண்ணாலே போதும், அவ்வளவுதான். இதுல வந்து நம்ம மிக்சி மாதிரி பார்த்தீங்கன்னா சுவிட்ச் கண்ட்ரோலோ ஸ்பீடு கண்ட்ரோல் எதுவுமே கிடையாது. ஜாரை புடிச்சிக்கிட்டு நிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ எல்லாரும் பார்த்தா ஈஸியா சமைக்கிறதுக்கு, இன்ட்ரெஸ்ட் எடுத்து சமைக்கிறதுக்கு இந்த மிக்சி வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இதை பாருங்க, 2 பெப்பர் போட்டேன். அந்த 2 பெப்பர்ல பவுடர் வருமானம்லாம் நம்ம நினைச்சிக்க வேண்டாம். அது பாருங்க, கரம் மசாலா மாதிரி போட்டிருக்கேன். வீட்டுல வேணா மிளகாத்தூள் மாதிரி வேணும்னா மிளகாத்தூள் மாதிரி அரைச்சிக்கலாம். இல்ல இட்லி பொடி வேணுமா இட்லி பொடி அரைச்சிக்கலாம், சாம்பார் பொடி அரைச்சிக்கலாம், பருப்பு பொடி அரைச்சிக்கலாம், பாசி பருப்பு, கடலை பருப்பு, அரிசி, பச்சை அரிசி கூட நீங்க போட்டு இதில் அரைச்சிக்கலாம். உங்களுக்கு அதை பாருங்க, மசாலா லாக் பண்ணிடுங்க, அப்படியே உள்ள போடுங்க, அவ்வளவுதான். செகண்ட்னு பாத்தீங்கன்னா ஒரு 3 செகண்ட் 4 செகண்ட் கூட எடுக்காது உங்களுக்கு. அவ்வளோ சூப்பரா பாருங்க, ரெடி ஆகி வந்துடும். இந்த பாருங்க, ஸ்லைஸ் பாருங்களேன், ரவுண்ட் ரவுண்ட் slice.
ஓகே, அழகாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிடுச்சு. Hi guys, welcome back. நான் Multi Siva. நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா salem ல உள்ள நோபல் அசோசியேட் இங்கே தான் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ எகைன் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சூப்பரான ப்ராடக்ட், எல்லா வீட்டுக்குமே வந்து தேவையான ப்ராடக்ட்டு. பெண்கள் பார்த்தாங்கன்னா உடனே வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் தான் வந்து பார்க்க போகிறோம். ஹாய் சார், உங்கள் நேம் உங்கள் ஷாப் நேம் சொல்லுங்கள் சார்.
பாய் வணக்கம். நம்மளது நிரேஷ் நோபல் அசோசியேட்ஸ். நம்மளது நிறைய ப்ராடக்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ காமிக்க போகிற ப்ராடக்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்மளோட கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா salem புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கி RBT mall, அதாவது ARS தேட்டருக்கு போகிற வழியில் RBT mall இருக்குது. RBT மாலில் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே நம்ம கடை இருக்குது. நிறைய யூனிக்கான ப்ராடக்ட், அதாவது மற்ற கடைகளில் என்ன ப்ராடக்ட் கிடைக்காதோ அந்த மாதிரி ப்ராடக்டாக தேடி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம காமிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், எல்லாருக்கும் பயன்படுற ப்ராடக்டாக இருக்கும். இப்போ காமிக்க போகிற ப்ராடக்ட்டை ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான். ஃபுல்லாக வந்து நான் டெமோவாகவே காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஓகே சார், ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ நிறைய பேர் நிறைய புல்லட் மிக்சி பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம கொடுக்குற புல்லட் மிக்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கும். ஸோ செட்டப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸில் கொடுத்துருவோம். மொத்தமாக 21 பீஸ் செட்டு வரும். இந்த ஒரு பாக்ஸ்க்குள்ளே 21 பீஸ் இருக்கும். இதில் அதுதான் நீங்கள் ஓப்பன் பண்ணி இங்கே கீழே வச்சிருக்கேன் பாருங்க. உங்களுக்கு மொத்தமாக இது கூட என்னென்ன வரும் அப்படின்னா ஒரு புல்லட் மிக்சி கூட 2 பிளேடு வரும், இந்த மாதிரி 2 மசாலா ஜார் வரும், 4 மில்க் ஷேக் ஜாரு, ஒரு ஜூசர் ஜார். இது இல்லாம நோபல் கொடுக்குற நம்ம புல்லட் மிக்சில மட்டும் தான் சாப்பர் சேர்த்து கொடுக்குறோம். இது வெளியில எங்கேயும் கிடைக்காது. இதுக்கு 2 பிளேடு வரும். மொத்தமா சேர்த்தீங்க அப்படின்னா 26 பீஸ் செட்டா வரும் உங்களுக்கு. இதுல இது என்ன வித்தியாசம், நான் எல்லார் வீட்லயும் தான் மிக்சி வச்சிருக்கோமே அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். உங்களுக்கு மிக்சி எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா சட்னி ஐட்டங்கள் மட்டும் ஈரப்பதமா தான் நல்லா அரைக்கும். அதே மிக்சி ட்ரையா இருந்ததுன்னா அந்த அளவுக்கு அரைக்காது உங்களுக்கு. ஒரு சில ஐட்டங்கள் அரைக்கும். ஆனா நம்ம கொடுக்குற புல்லட் மிக்சில நீங்க இந்த மாதிரி மசாலா ஐட்டங்களும் அரைச்சிக்கலாம்.
எல்லாமே எல்லா வகையான மசாலா தூளும் நீங்க அரைச்சிக்கலாம். இது இல்லாம இந்த மாதிரி காய்கறி கட் பண்றது இதுல பண்ணிக்கலாம், ஜூஸ் பண்ணிக்கலாம், சட்னி அரைச்சிக்கலாம், மில்க் ஷேக் பண்ணிக்கலாம், மாவும் பிசைஞ்சிக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா நான் வந்து லைவா டெமோவா காமிக்க போறேன். அதில் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு இதோட ஸ்பெஷல்னு பாத்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், எவ்வளவு மினிமம் குவான்டிட்டி போட்டு அரைச்சாலும் இது வந்து அரைக்கும். அதாவது ரொம்ப கம்மியான அளவு. நம்ம நார்மல் மிக்சிலாம் அளவு நிறைய போட்டீங்கன்னா தான் அரைக்கும். ஆனா இந்த மிக்சி தான் ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு போட்டாலும் அரைக்கும் உங்களுக்கு. நான் உங்களுக்கு ஒரு பீஸ் அரைச்சு காமிக்கிறேன். இதை பாருங்க, இவ்வளோ கம்மியாக நம்ம மிக்சி அரைக்குமா அப்படின்ட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. எவ்வளோ இருக்குன்னு பாருங்களேன். ரெண்டே ரெண்டு பெப்பர் கரெக்டுங்களா?
ஓகே,
ஒரு பீஸு, ரெண்டு பெப்பர்.
ரெண்டே ரெண்டு மிளகா அரைக்குமா?
நான் எதுக்கு ரெண்டு போடுறேன், ரெண்டு வச்சுலாம் சமையல் பண்ண முடியுமான்னு கேட்பாங்க.
ஓகே
நான் இவ்வளோ கம்மியாக போட்டாலும் அரைக்குங்கிறது காமிக்குதா தான் ரெண்டு பெப்பர் போடுறேன்.
ஓகே
நமக்கு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தேவைன்னா நம்ம அரைச்சிக்கலாம் உங்களுக்கு. இந்த பாருங்க, லாக் பண்ணியாச்சு. உள்ள ரெண்டு பீஸ் தான் இப்பவும் கிடக்கு. ஸோ மேலே லாக் பண்ணுறேன், அப்பயும் ரெண்டு பீஸ் தான் இருக்கு. ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணி டைம் பண்ணாலே போதும், அவ்வளோதான். இதுல வந்து நம்ம மிக்சி மாதிரி பார்த்தீங்கன்னா சுவிட்ச் கண்ட்ரோலோ ஸ்பீடு கண்ட்ரோல் எதுவுமே கிடையாது. ஜாரை பிடிச்சிக்கிட்டு நிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ எல்லாரும் பார்த்தா ஈஸியா சமைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து சமைக்கிறதுக்கு இந்த மிக்சி வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். அதை பாருங்க, ரெண்டு பெப்பர் போட்டேன். அந்த ரெண்டு பெப்பர்ல பவுடர் வருமானலாம் நம்ம நினைச்சிக்க வேண்டாம். அதை பாருங்க, அதை கொட்டி காமிக்கிறேன்.
ஓகே, அந்த ரெண்டு பெப்பரே அரைச்சாச்சு.
ஆமா, ரெண்டு பெப்பர் அரைச்சி பவுடர் பாருங்க.
ஓகே, சூப்பராக இருக்குது சார், நல்லா நைஸாக அரைச்சிருக்கு.
இது வந்து இதுதான் பார்த்தீங்கன்னா இதோட ஹைலைட்டு. ஆமா, இவ்வளவு கம்மியா வந்து நீங்க எந்த மிக்சிலுமே அரைக்காது உங்களுக்கு. ஏன்னா இந்த மாதிரி கம்மியா போட்டீங்கன்னா பிளேடு கையில போய் தங்கிடும், அரைக்காது. இதுல சூப்பரா அரைச்சிக்கலாம் உங்களுக்கு. இன்னொரு என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னு வச்சுங்களேன், இதை பாருங்க. ஸோ இந்த மாதிரி கெட்டியான பொருள் இதை வந்து பார்த்தாலும் தெரியும், இந்த அளவுக்குலாம் உடைக்கலாம் முடியாது.
ஓகே, ஆ
வழக்கமா இதை நீங்க அரைக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீட்டில் வந்து சுத்தியில வச்சு அடிச்சு உடச்சி நசுக்கி போட்டு அரைப்பாங்க. தூள் தூளாக தான் கிடைக்கும், பவுடராக வராது. இது பாருங்க, ஒரு பீஸ் கண்மணி தான் போடுறேன். எப்படி நசுக்கெல்லாம் கிடையாது, அப்படியே போடுறேன்.
ம்
ஸோ இதே பார்த்தீங்கன்னா அப்படியே லாக் பண்ணீங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் மஞ்சள் வசம்பு இந்த மாதிரி ஏதாவது அரைக்கணும்னாலும் இதெல்லாம் அருமையாக அரைச்சிக்கலாம் உங்களுக்கு. அது பாருங்க, ஜஸ்ட் லைட்டாக இந்த சுக்கு மஞ்சளுக்கு மட்டும் லைட்டாக மிஷினை பெண்ட் பண்ணிட்டு அப்படி போட்டிங்கன்னா போதும். அது பாருங்க, இவ்வளோ அருமையாக இருக்கு. நீங்கள் இந்த மாதிரி கெட்டியான பொருளை நீங்கள் எந்த ஒரு மிக்சிலுமே அரைக்க முடியாது. போட்டிங்க அப்படின்னா 7000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், 8000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், நான் பெரிய மிக்சியை வச்சிருப்பேன் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா இந்த மாதிரி பொருளை வந்து அது மிக்சியில் அரைக்காது. தேங்காவும் தக்காளி மட்டும் தான் மிக்சி அரைக்கும் போது இந்த மாதிரி பவுடரை வந்து அந்த அளவுக்கு அரைக்கவே அரைக்காது. அதனாலதான் எல்லாரும் வீட்லயும் மிக்சியை வச்சுட்டு நம்ம கடையில போய் பாக்கெட்ல வாங்கிட்டு வரீங்க பவுடர். எல்லாரும் பாக்கெட்ல தான் வாங்குவோம், ஏன்னா மிக்சியில அரைக்காது. ஆனா இது இருந்துச்சு அப்படின்னா நீங்க பாக்கெட்ல வாங்குறத அப்படியே அவாய்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே அன்னன்னைக்கு வேணுங்கிறத வீட்லயே அரைச்சிக்கலாம். அதை பாருங்க, அவ்வளவு சூப்பரா போட்டேன். அதை பாருங்க, ஒண்ணுமே அடையாது.
சரி, இந்த தட்டு தட்டுறீங்க உடையாது
அதெல்லாம் ஜார்ல உடைய உடைய பார்க்க தான் கண்ணாடி மாதிரி இருக்கும், உடையாது. பாருங்க, எடுத்து பாருங்க எந்த அளவுக்கு நைஸா வந்திருக்குன்னு.
சார், மாவு மாதிரி இருக்குது, அப்படியே ஃபுல்லாக வச்சு.
ஆமா, இவ்வளவு சூப்பரா வரும். நம்ம மிக்சில எல்லாம் போட்டு இந்த மாதிரிலாம் எடுக்கலாம் முடியாது. போட்டோம்னா பிளேடு அன்னையோட முடிஞ்சிரு, ஜோலி முடிஞ்சுது, தூக்கி தான் ஓரமா கொட்டி போடணும்.
ஓகே, ம்
ஆனா இது இருந்துச்சுன்னா எவ்வளவு ஹார்டா இருந்தாலும் சூப்பரா அரைக்கலாம் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாம இப்ப நீங்க இந்த மசாலா தூள் சாம்பார் பொடி அரைக்கணும், இட்லி பொடி அரைக்கணும் அப்படின்னா கூட நீங்க இதில் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் வேணும், அதாவது அன்னன்னைக்கு வேணும்னாலும் நீங்க அன்னன்னைக்கு அரைச்சிக்கலாம். ஒரு வாரத்துக்கு வேணும் அப்படின்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் உங்களுக்கு. ஸோ எல்லாமே ஈஸியா அரைச்சிக்கலாம், பேக்கெட்ல வாங்க தேவை இருக்காது. அடுத்து நான் மசாலா அரைச்சு காமிக்கிறேன். ஸோ அடுத்து பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கலாம், ஒரு மசாலா மாதிரி அரைச்சு காமிக்கலாம். இப்போ எல்லார் வீட்லயும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், வெஜ்ஜோ நான்வெஜ்ஜோ கிரேவி ஏதாவது பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி பட்டை இந்த லவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம்னா உடச்சி உடச்சி தான் போட வந்து பவுடர் பண்ண முடியாது. ஆனால் பாக்கெட்ல போயிட்டு கரம் மசாலா அப்படின்ட்டு வாங்குவோம். இது பாருங்க, முழுசா பட்டை போடுறேன், கொஞ்சம் லவங்கம் போடுறேன். ஸோ நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு அரைக்கிறோம். வீட்டில் என்னென்ன இன்கிரீடியன்ஸ் ஆட் பண்ணணும்னு தெரிஞ்சதுன்னா கரெக்டாக ஆட் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். சும்மா சாம்பிளுக்கு இது எந்த அளவுக்கு பவுடராக வருதுங்கிறது காமிக்கிறதுக்காக தான் நான் இதை அரைக்கிறேன். வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் ஏலக்காய், கருவேப்பிலை, வரமிளகாய், மல்லி எதை வேணாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே கவுத்து ஒரு ஸ்பூன் அளவு கூட வராது. நீங்கள் இதை அரைச்சிங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் தான் வரும். ஸோ வேணுங்கிற அளவுக்கு இந்த மாதிரி மசாலா தூள் எல்லாமே நம்மளே அரைச்சிக்கலாம். நம்ம வந்து பேக்கெட்ல வாங்கணுங்கிற அவசியம் எதுவுமே கிடையாது உங்களுக்கு. இதுல இது வந்து மிக்சி மாதிரி நீங்க பெரிய இடமும் அரைக்காது, அதிக சவுண்டும் இருக்காது. நீங்க அழகா பார்த்தீங்கன்னா ஒரு உள்ளங்கை அளவுக்கு இடம் இருந்தா போதும். இது எல்லாம் பார்க்க தான் சின்னதா இருக்கும். ஆனா வந்து பண்ற வேலையெல்லாம் பெரிய பெரிய வேலைகள் தான். எதெல்லாம் மிக்சில அரை செய்ய முடியாது அப்படின்னு நீங்க வெளியில தேடுறீங்களோ அது அத்தனையும் பார்த்தீங்கன்னா இதுல செஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஒரு சின்ன மினி மில்லு வீட்டுல இருந்தா என்ன வேலை செய்யுமோ அதே தான் இது. இது வந்து சின்ன மினி ஃப்ளோர் மில்லுன்னு வச்சுக்கலாம் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாம இந்த ராகி ஐட்டம்லாம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் நீங்க பாக்கெட்ல வாங்குவீங்க, இல்ல கடையில மில்லுல போய் அரைப்போம். இந்த மாதிரி ஐட்டங்கள் கூட நீங்க அரைச்சிக்கலாம். அர்ஜென்ட்டுக்கு குழந்தைங்களுக்கு வந்து இந்த தோசை சுடுறதுக்கு, கஞ்சி வைக்கிறதுக்கு, களி கிண்டுறதுக்கு வேணும் அப்படின்னா கூட நம்ம ராகி, கோதுமை இந்த மாதிரி ஐட்டங்கள் கூட நீங்க இதுல அரைச்சிக்கலாம். ரொம்ப சூப்பரா அரைச்சு கொடுக்கும் உங்களுக்கு. இதை பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கரம் மசாலா மாதிரி போட்டிருக்கேன். வீட்டுல வேணா மிளகாத்தூள் மாதிரி வேணும்னா மிளகாத்தூள் மாதிரி அரைச்சிக்கலாம். இல்ல இட்லி பொடி வேணுமா இட்லி பொடி அரைச்சிக்கலாம், சாம்பார் பொடி அரைச்சிக்கலாம், பருப்பு பொடி அரைச்சிக்கலாம், பாசி பருப்பு, கடலைப்பருப்பு, அரிசி, பச்சை அரிசி கூட நீங்க போட்டு இதில் அரைச்சிக்கலாம் உங்களுக்கு. அதை பாருங்க, மசாலா அருமையா ரெடி ஆகும்.
வா, நல்ல பொடி பொடியாக ஆயிடுச்சு.
இந்த அளவுக்குலாம் மசாலாலாம் ஆமா சூப்பரா வந்துடும். இந்த அளவுக்குலாம் நீங்க மிக்சியில போட்டு அரைக்க முடியாது. இது போட்டீங்கன்னா அப்படியே தான் கீழே கிடக்கும், உடச்சு போய் கிடக்கும், பவுடர் வராது.
ஓகே,
ஆனா இதுல பவுடராகவே எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நீங்க எந்த மிக்சி வச்சிருந்தாலும் இந்த மாதிரி மசாலா தூள்லாம் அரைக்குமா?
ஓ சூப்பர்.
அதாவது போல கம்மியா போட்டு, நிறைய போட்டா கூட சில மிக்சி அரைக்கும். ஆனா இவ்வளவு கம்மியாக போட்டா கண்டிப்பா மிக்சி அரைக்காது. நமக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறோமோ அதை அரைக்கிறதுக்கு இந்த புல்லட்னால் மட்டும்தான் முடியும்.
ஓகே, அன்னன்னைக்கு தேவையான பொருளை நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஆமா, அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கலாம் உங்களுக்கு, சூப்பராக அரைச்சிக்கலாம் உங்களுக்கு இதில்.
Okay sir.
So இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்ன நிறைய ஐட்டம் நீங்கள் எதை, அதாவது ட்ரையான ஐட்டம் என்ன அரைக்கணும்னாலும் எத்தனையும் அரைச்சிக்கலாம் உங்களுக்கு.
ஓகே.
ஸோ இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளேடு ஒன்று கொடுக்குறோம்.
ம்.
இப்போ நான் காமிச்சது இந்த பிளேடு, இது ட்ரை பிளேடு, இது வந்து பார்த்தீங்கன்னா வெட் பிளேடு.
ஓகே
ஸோ இந்த பிளேடை யூஸ் பண்ணீங்க அப்படின்னு வச்சுக்கலாம், நீங்கள் சட்னி அரைக்கிறீங்க, மில்க் ஷேக் பண்ணுறீங்க, ஜூஸ் பண்ணுறீங்க, தயிர், மோர், பருப்பு, கீரை கடையுது அத்தனை நீங்கள் இதில் பண்ணிக்கலாம்.
ஓகே
அதுவும் நான் எப்படின்னு காமிக்கிறேன். அது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெட் பிளேடை யூஸ் பண்ணுறவங்களுக்கு யூஸ் பண்ணி அரைச்சி காமிக்கிறேன். ஸோ மொத்தமாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மொத்தம் 7 ஜார் தரேன். 7 ஜாரில் உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இப்போ ஒரு சாம்பிளுக்கு என்ன அப்படின்னு வச்சுக்கலாம், வெட் ஐட்டமும் அரைக்குமா? நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம் சந்தேகம் வந்து சட்னியெல்லாம் அரைச்சிக்கலாமா அப்படிங்கிற சந்தேகம் தான் வரும். இதை பாருங்க, சும்மா சிம்பிளா வந்து நான் ஒரு செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை சாம்பிளுக்கு அரைச்சி காமிக்கிறதா அப்படியே அப்படியே போட்டுக்கிறேன். இந்த மாதிரி வெட் ஐட்டமும் அரைச்சிக்கலாம். தண்ணி ஊத்துல இவ்வளவு கம்மியாகவும் இப்போ நீங்க கெட்டி சட்னி மாதிரி வேணாலும் அரைக்கலாம். ஒரு துவையல் மாதிரி, பருப்பு துவையல், கீரை துவையல் மாதிரி, இப்போ புதினா துவையல், கொத்தமல்லி துவையல் மாதிரி பண்றீங்க அப்படின்னாலும் அதுவும் நீங்க சூப்பரா பண்ணிக்கலாம்.
ஓகே.
அப்படியே கவுத்து வைக்கிறதா பாருங்க, கவுத்து வச்சுட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணி திருப்புறீங்க. பாருங்க, இப்போ கம்மியா வேணுங்கும் போது நீங்க இதுல போட்டு அரைச்சிக்கலாம். சப்போஸ் அளவு அதிகமா வேணும் அப்படின்னா இந்த ஜார் இருக்கு பாருங்க, இதுல போட்டு அளவு அதிகமா போட்டு அரைச்சிக்கலாம். உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தியா வேணும்னா பெரிய ஜார்ல போட்டு அரைச்சிக்கலாம். நீங்க இதுல போடும் போது உள்ள போடுற வெங்காயமோ தக்காளி நீங்க என்ன பொருள் உள்ள போடுறீங்களோ அது ஸ்டக் ஆகி நின்னுச்சு அப்படின்னா நம்ம திரும்ப எடுத்து மூடியை திறந்து கிண்டி விடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. லைட்டா அப்படி ஷேக் பண்ணாலே போதும் உங்களுக்கு.
Okay
அதே பார்த்தீங்கன்னா அரைக்க ஆரம்பிச்சிடும். அதனால பயப்படாம எல்லா வகையான சட்னி ஐட்டமும் நீங்க இதில் அரைச்சிக்கலாம்.
super.
சூப்பரா வரும் உங்களுக்கு. நல்லா பேஸ்டா பார்த்தீங்கன்னா மைய அரைச்சு கொடுக்கும். மிக்சிலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டா கீழே போய் தங்கிடும். அந்த மாதிரி எல்லாம் இல்லாம நல்லா கடைசி வரைக்கும் நல்லா சாஃப்டா அரைச்சு கொடுக்குறோம் பாருங்க. ஒரு 30 செகண்ட் 40 செகண்ட்லேயே பார்த்தா ரெடி ஆயிடும் உங்களுக்கு. ஸோ மிக்சினா சட்னி இருக்கும் பிடிச்சிட்டே நிற்பீங்க. இது பிடிக்கிறே நிற்கிற அவசியம் எதுவும் தேவை இருக்காது. ஈஸியாக எடுத்துக்கலாம். பாருங்க, கீழெல்லாம் எதுவுமே தங்காம அருமையாக அரைச்சி குடிச்சு சட்னி.
ஓகே, ஸோ ஃபுல்லாக சட்னி ரெடி.
ஆமாம், சட்னி தேங்காய் ஜார் 4 ஜார் தரேன்னு சொல்கிறேன்ல.
ஓகே
இந்த ஹேண்டில் ஜார் என்ன பர்பஸ்க்கு அப்படின்னா நீங்கள் இந்த ரிங்கோட வச்சுக்கும் போது நீங்கள் வந்து ஜூஸ் குடிக்கிற டம்ளர் மாதிரி பயன்படுத்திக்கலாம்.
ஓகே, இதுலேயே அரிசினா இதுலேயே குடிச்சிக்கலாம்.
ஆமாம், இதுலேயே நீங்கள் டம்ளர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த ரிங்கை வெளியே எடுத்துட்டீங்க அப்படின்னு வச்சுங்களேன், இது மேல் மூடியை போட்டுட்டீங்கன்னா இது வந்து ஸ்டோரேஜ் கண்டெய்னராக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ சூப்பர் சார்.
இதே இந்த மூடியை எடுத்துட்டு நீங்கள் பிளேடை ஃபிட் பண்ணீங்கன்னா ஜார், ஒரே ஜாரு 3 in 1 3 டைப்பாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஜாரு. ஓ okay
ஓகேங்களா? இதே மாதிரி நீங்க எல்லா ஃப்ரூட்ஸ் போட்டுக்கலாம். ஆப்பிள் மட்டும் இல்லாம இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தர்பூசணியா இருக்கட்டும், இல்லை முலாம்பழம் ஜூஸா இருக்கட்டும், இந்த மாதிரி ஐட்டங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஸ்ட்ராபெரி, பப்பாளி, மேங்கோ, இந்த மாதிரி ஏதாவது நீங்க ஏதாவது வடிகட்டியாம அப்படியே சாப்பிடுமோ அது அத்தனை இதுல போட்டு சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு வடிகட்டுற மாதிரி இந்த ஜார் போட்டுக்கலாம். இது எப்படிங்கிறத போட்டு காமிக்கிறேன். அதை பாருங்க, எல்லாமே 30 செகண்ட்ஸ் தான் உங்களுக்கு. குழந்தைங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களே இதை யூஸ் பண்ணிப்பாங்க. ஏன்னா இதை கிளீன் பண்றது வேலை கிடையாது. இப்போ மற்ற ஜூசர் வீட்டுல நிறைய ஜூசர் வீட்டுல வாங்கி வச்சிருப்பீங்க. ஆனா அதை கிளீன் பண்ற பயந்துட்டு யாரும் பயன்படுத்தவே மாட்டோம். ஆனா இந்த ஜூஸர் இதுவா இருந்துச்சு அப்படின்னா ஈஸியா மட்டும் வாஷ் பண்ணிக்கலாம், ஈஸியா கிளீன் பண்ணிக்கலாம் பாருங்க. ஸோ இதுலயே பார்த்தா நீங்க அரைச்சிட்டீங்க. இப்போ நீங்க பிளேடை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு டைரக்டா இதை அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஸோ மில்க் ஷேக் நீங்க அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இதை மட்டும் நம்ம வாஷ் பண்ணா போதும். ஸோ சிம்பிளா போயிடும், நிறைய வாஷ் பண்ணுங்கிற வேலை இருக்காது. இதே நீங்க ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா மூடியை போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இதுல மில்க் ஷேக் ஜார் 4 ஜார், அது இல்லாம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜார், இதான் 7வது ஜாரு. இது எப்படி அசம்பிள் பண்றது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இது எல்லாமே தனித்தனியாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது பிளேடையும் தனியாக கழட்டிடலாம். அதை பாருங்க. ஸோ அந்த பிளேடும் தனியாக எடுத்துடலாம். இப்போ ஜார் ஜூஸ் போட போகிறோம் அப்படின்னா இந்த பிளேடை மொத்தம் ஃபஸ்ட்டு கீழே செட் பண்ணிட்டுங்க. அவ்வளோ பிளேடை ஃபிட் பண்ணிட்டு இந்த ஃபில்டர் ஜூஸ் போடும் போது மட்டும் தான் ஃபில்டரை யூஸ் பண்ணணும். ஜூஸ் போடாமல் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு சட்னிலாம் அரைக்கிறீங்கன்னா கூட நீங்கள் இதை அரைச்சிக்கலாம். உங்களுக்கு ஜூஸுக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். இதை அவ்வளோதான், சென்டரில் வச்சு அமுக்கிட்டுங்க. அதுக்கப்புறம் இது மேலே பார்த்தீங்கன்னா இந்த மூடி வந்துடும். மூடி வைக்கும் போது நல்லா பார்த்து வைக்கிங்க. இந்த கேப் இருக்கும், இந்த இடத்துல கேப்பு அந்த வாய் லிப்புக்கு நேராக வர மாதிரி சரி வச்சு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே மேலே வச்சுருங்க. நீங்கள் என்ன ஃப்ரூட்ஸு இப்போ நீங்கள் எதாவது வடிகட்டி சாப்பிடணுமோ, சாத்துக்குடி, ஆரஞ்சு, மாதுளை, கிரேப்ஸ் இதெல்லாம் சீட்ஸ் இருக்குது, சக்கரை இருக்குது, அதெல்லாம் வடிகட்டி சாப்பிடணும். அதனால் இப்போ சாத்துக்குடி ஜூஸ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு இதில். ஸோ எத்தனை பழம் நீங்கள் ஜூஸ் போடணும்னு நினைக்கிறீங்களோ இப்போ உரிச்சு உரிச்சு உள்ள வச்சிங்க. அதுக்கு முன்னாடி இது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜூஸில் வந்து பால் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றீங்கன்னா உள்ள பாலை ஊற்றிடுங்க. இல்லை சர்க்கரை போட்டு வெறும் தண்ணி மட்டும் ஊற்றினா தண்ணி ஊற்றிடுங்க. சுகர், ஐஸ் கட்டி இது எது வேணாலும் நீங்கள் போடுற அளவுக்கு உள்ளே யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு மிஷினை ரன் பண்ணுற வேண்டியதான். இந்த பாருங்க, மிஷினை ஓட விட்டுட்டு இது டேரெக்டாக உள்ளே போட்டுருங்க. ஸோ நிறையா ஃப்ரூட்ஸ் போடும் போது ஒன்று மேலே ஒன்று நிற்கிறதுனால இதை வச்சு லைட்டாக வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க, அவ்வளோதான். ஸோ ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா மேலே இருக்கிறது எல்லாம் கீழே போயிடும். பிளேடில் அடிப்படுறதுனால ஜூஸை அரைக்க ஆரம்பிச்சிடும். அரைச்சதுக்கப்புறம் எல்லாம் ஃபில் ஆகிடும். ஃபில் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு செகண்ட் மட்டும், ஒரு நிமிஷம் மட்டும் விடுங்க உங்களுக்கு, அவ்வளோதான். ஸோ ஜார்லாம் தனியாக வடிகட்டிக்க வேணும். ஸோ ஜூஸ் எல்லாம் பாருங்கள் வெளியே வந்துருச்சு. அப்படியே எடுத்து அப்படியே வடிகட்டுறது தான். பாருங்க. ஸோ அழகாக ஜூஸ் மட்டும் தனியாக வந்துடும். அதில் இருக்க ஸ்டோரேஜில் வேஸ்ட் எல்லாம் உள்ளே தங்கிடும். ரெண்டு டைமாக போட்டுக்கோங்க உங்களுக்கு. ஒரு டைம் போட்டு ரெண்டாவது டைம் போட்டிங்க அப்படின்னா ஸோ கொஞ்சம் கூட நமக்கு வேஸ்ட்டுங்கிறதே உங்களுக்கு ஜூஸ் வந்து வேஸ்ட் ஆகாது. கடைசி ட்ராப் வரைக்கும் நம்ம ஜூஸ் எடுத்துடலாம் உங்களுக்கு. ஈஸியாக வாஷ் பண்ணிக்கலாம். அது நம்மளோட விருப்பம். பிளேடை கட்டி விட்டு நீங்கள் டஸ்ட்பினில் கொட்டினாலும் சரி, இல்லை இதை எடுத்துட்டு இப்படி டஸ்ட்பினில் கொட்டினாலும் சரி, எப்படி வேணாலும் தனித்தனியாக எடுத்துட்டு ஸோ இதுவும் மூடியெல்லாம் தனியாக எடுத்துட்டு எல்லாமே தனித்தனியாக எடுத்து நம்ம ஈஸியாக வாஷ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இது வந்து ஒரு பிளேடு.
ஓகே
இந்த ஒரு பிளேடு ரெண்டு டிசைனில் கட் பண்ணோம். இது ஒரு பிளேடு, இது கூட வர்றது. இது வந்து ரெண்டு டைப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். எப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். முதல்ல இந்த பிளேடை யூஸ் பண்ணிட்டோம் பாருங்க. பாருங்க, அப்படியே உள்ளே வச்சுட்டு பாருங்க, குக்கர் மூடி மூடுற மாதிரி தான். சிம்பிள் வேலை இதெல்லாம். எந்த நீங்கள் காய்கறி கட்டில் எதுவாக வச்சுருந்தாலும் இந்த மாதிரிலாம் வருமான்ட்டு நீங்களே பார்த்து கட் பண்ணதுக்கப்புறம் யோசிச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வரும். இப்போ சாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெள்ளரி போட்டு காமிக்கிறேன். ஜஸ்ட்டு லாக் பண்ணிவிடுங்க, அப்படியே உள்ளே போடுங்க, அவ்வளோதான். செகண்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 செகண்ட் 4 செகண்ட் கூட எடுக்காது உங்களுக்கு. அவ்வளோ சூப்பராக பாருங்க, ரெடி ஆகி வந்துடும். இந்த பாருங்க ஸ்லைஸ் பாருங்களேன், ரவுண்ட் ரவுண்ட் ஸ்லைஸ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சூப்பராக கட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு எல்லா காயுமே.
ஓகே, அழகாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியாச்சு.
இப்போ இது மட்டும் இல்லாமல் வாழைக்காய் பார்த்தீங்கன்னா பஜ்ஜிக்கு இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். பாவக்காய் சிப்ஸுக்கு பண்ணுறாங்க, அதுக்கு கட் பண்ணிக்கலாம். நேந்திரங்காய் சிப்ஸ்லாம் இப்போ ஹோட்டல்லாம் வச்சிருக்காங்கன்னா நேந்திரங்காய் சிப்ஸ் பண்ணுறவங்களாம் சூப்பராக வரும். செகண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வாழைக்காய் 3 செகண்டுக்கு ஒரு வாழைக்காய் செமையாக கட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. புடலங்காய் லென்த்தாக இருக்குது, அப்படியே எடுத்து உள்ள போட்டாலே போதும், புடலங்காய் கட் பண்ணிக்கலாம். எந்த காயை இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ண நினைக்கிறீங்களோ ஒரு செகண்ட் ரெடி ஆகிடும். பெரிய ஃபங்க்ஷன் வீட்டில் இருந்தால் கூட அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay sir.
So இதே பிளேடை திருப்பி ஒரு டைம் போடுறேன்.
அதே பிளேடு தான், ஃபஸ்ட்டு போட்ட அதே பிளேடு தான். இப்போ எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். இது ஒரு டிசைனாக வரும். இது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்னதாக மெஸ் வச்சிருக்காங்க, சின்னதாக ஃபாஸ்ட் ஃபுட் வச்சிருக்கீங்க அப்படின்னா கூட இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி கேரட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா துருவுன்னா எவ்வளோ நேரம் ஆகும் ஸ்லைஸில் வச்சு துருவுறதுக்கு பார்த்தீங்கன்னா இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் ஆகும் ஒரு ஸ்லைஸ் தீவுது. சில டைம் வந்து ஃபாஸ்ட்டாக நம்ம கவனம் இல்லாமன்னா கையெல்லாம் காயமாயிடும். இதை பாருங்கள், முழு கேரட்டு எவ்வளோ டைமிங் மட்டும் பாருங்கள், இதை பாருங்க, அவ்வளோதான். எல்லாமே 5 செகண்ட், 5 செகண்டுக்கு ஒரு கேரட். இதை பாருங்க, கொட்டி காமிக்கிறேன். இந்த அளவுக்குலாம் நீங்கள் வந்து பண்ண முடியுமான்னு பாருங்கள். இந்த பானிபூரி கடைலாம் வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் சூப்பராக ரெடி ஆகும். சாலட் பண்ணுறதுக்குலாம் அருமையாக இருக்கும். இந்த மாதிரிலாம் வரவே வராது. அது செகண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 செகண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துருவிடலாம் உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் 10 கிலோ 20 கிலோ நீங்கள் கேரட் துருவினாலும் அருமையாக துருவிக்கலாம். கேரட் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ் இந்த டிசைனில் கட் பண்ண நினச்சிங்கனாலும் நீங்கள் இதை போட்டு கட் பண்ணிக்கலாம். Okay, washable. பார்க்குறது இந்த பிளேடு. இப்போ நான் ரெண்டாவது பிளேடு வரும்னு சொன்னால் இந்த பிளேடு தான் வைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது எப்படி கட் பண்ணுது அப்படிங்கிறது அப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. இதில் கொஞ்சம் முட்டைகோஸ் பாருங்க, எல்லா காயும் போட்டாச்சு. அழகாக பார்த்தீங்கன்னா சாப் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். பொரியல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி பொரியல் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்கும். அப்படியே வச்சுட்டு கட் பண்ணுறது அவ்வளோதான். எல்லாமே செகண்ட் தான் பாருங்க. ஒரு கலர்ஃபுல்லான பொரியலுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா.
ஓகே, நம்ம அழகாக பொரியலுக்கு தேவையான மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
கேரட்டு, பீட்ரூட்டு, முட்டைகோஸ் போட்டு ஸோ பொரியலுக்குலாம் பச்சடிலாம் பண்ணுறாங்க அப்படின்னா அருமையாக எடுத்துக்கலாம். இதே சேலட்லாம் பண்ணுறாங்க, வெஜிடபிள் சேலட்டுக்கெலாம் சூப்பராக அப்படியே சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும்.
சூப்பர்.
சூப்பராக பார்த்தோம். இதே பிளேடை திரும்பவும் யூஸ் பண்ணுறேன். அது எப்படின்னா செய்யணும்னு பார்க்கலாம். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறதுக்கு சமையல் பண்ணுறதுல சப்பாத்தி செய்யறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மாவை பிசையணும், தண்ணி ஊற்றணும், கையெல்லாம் பீஸ் இருக்கும். நிறைய பேர் யூஸ் பண்ணவே மாட்டாங்க, சப்பாத்தி வந்து செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த புல்லட் இருந்துச்சு அப்படின்னா ஜூஸ் செய்யறதில்ல, காய் கட்டுறதுல, மசாலா அரைக்கிறது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி மாவும் அதில் பிசைஞ்சிக்கலாம். உங்களுக்கு சாம்பிளுக்கு நான் வந்து பிசைஞ்சே காமிக்கிறேன் பாருங்க. அதே மாதிரி பேச்சுலராக இருக்காங்க, ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு 10 சப்பாத்தி 20 சப்பாத்தி பண்ணுறதுக்குலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். லேடிஸ் இருக்காங்க, சப்பாத்தி வந்து செய்யற சமையக்கே தெரியாமல் இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, புதுசாக செய்கிறவங்களுக்கு கூட இது வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மாவு போட்டுட்டு சால்ட்டு வேணும் அப்படின்னா நீங்கள் சால்ட்டு இது கூட கலந்துக்கலாம், ஆயில் வேணும்னா ஆயில் கலந்துக்கலாம். என்னென்ன மிக்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்களோ அத்தனையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது வந்து மேலே அப்படியே ஸ்டோர் பண்ணிட்ட வேண்டியதான். க்ளோஸ் பண்ணிவிட்டுங்க, அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு எடுத்து மேலே வச்சுருங்க. ஒரு நிமிஷம் கூட டைம் தேவை இருக்காது. ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே மாவு பசைக்கலாம். வீட்டிலலாம் நீங்கள் மாவு பசைன்னு நினச்சிங்கன்னா குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஆகும். ஆனால் இதில் பாருங்களேன், அவ்வளோ அருமையாக எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இதில் ஒரே நிமிஷத்துல சூப்பராக ரெடி ஆகிடும்.
அவ்வளோதான் பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இதில் மாவு ரெடியாகி வர்றது. அவ்வளோதான் பாருங்க, மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தெரியுதுங்களா? அருமையாக பார்த்தா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக பார்த்தா எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் நிறைய ஊற்றிட்டேன். உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு அளவு தகுந்த மாதிரி எப்படி பேசணுமோ நீங்கள் அந்த மாதிரி மாவு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப அத்தியாவசியம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா காயும் கட் பண்ணிக்கலாம், சப்பாத்தி மாவு பிசைஞ்சிக்கலாம், மசாலா அரைச்சிக்கலாம், சட்னி அரைச்சிக்கலாம், ஜூஸ் அரைச்சிக்கலாம், மில்க் ஷேக் பண்ணிக்கலாம், அத்தனையும் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இதெல்லாம் தனித்தனியாக நீங்கள் வந்து மிக்சி, சட்னிக்கு மிக்சியும், பிளண்டர் தனியாக, மாவு அரைக்கிறதுக்கு தனியாக, ஜூஸர் தனியாக, மாவு பேசுறது தனியாக, தனித்தனியாக வாங்கினா ஒரு 50,000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்க வேண்டியது இருக்கும். ஆனால் இந்த ப்ராடக்ட் வந்து எல்லா வேலையும் ஒரே இதாக செஞ்சு முடிச்சிடும். மெயினாக பார்த்தீங்கன்னா சவுண்ட் அதிகமாக இருக்காது, இடத்த அடைக்காம சூப்பராக இருக்கும். இந்த ப்ராடக்ட் பொறுத்தளவுக்கு நிறைய பேர் புல்லட்டில் மார்க்கெட்டில் பார்த்துருப்பாங்க, வாங்கியிருப்பாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பேட் எக்ஸ்பீரியன்ஸ் கூட இருந்திருக்கும். ஏன்னா வாங்கி சர்வீஸ்லாம் கிடைக்க மாட்டேங்குதே அப்படிங்கிறது இருக்கும். நம்ம ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து நிறைய பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ் தெரிஞ்சிருக்கும். நம்மளோட தான் நிறைய ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம், ஜெனியூனான சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா நம்மளது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்பேர்ஸ் அவைலபிள். இதில் வந்து வரக்கூடிய கம்ப்ளைண்ட் இந்த ப்ராடக்ட் பொறுத்தளவுக்கு வந்துச்சு அப்படின்னா இது இருக்கு பாருங்க, இந்த புஷு தேயும். கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா இந்த புஷு தேயும், அதே மாதிரி இந்த புஷு தேயும். இதுதான் கம்ப்ளைண்ட். இது வந்து ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் தேயும், உடனே எல்லாம் எதுவும் வராது. ஒருவேளை அந்த மாதிரி தேஞ்சிச்சு அப்படின்னா வந்து நான் வெளியூர்ல இருந்து வாங்கினேன், எனக்கு கொரியர்ல வந்துச்சு, நான் இப்போ சர்வீஸ் எப்படி பண்றதுன்னு பயப்பட தேவை இருக்காது. அந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா போட்டோ எடுத்து அமிச்சிங்கனாலே போதும். இதுக்கு தேவையான ஸ்பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், எல்லா ஸ்பேருமே நம்மள்ட்ட அவைலபிள் தான். அது இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ஸ்பேர்ஸா இருக்கும். இந்த ஸ்பேர் வந்து நம்ம கொரியர்ல வந்து போட்டு கொடுத்துட்றோம். கவர்ல போட்டு கொரியர்ல வந்துடும், வீட்டுக்கு வந்துடும். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க கஸ்டமர் வாங்குற கஸ்டமரே வீட்லயே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் வேலை தான் இது. இது எப்படி சேஞ்ச் பண்ணுறது ஒரு வீடியோ ஒன்று வச்சிருக்கோம், அந்த வீடியோவை அமைச்சு வச்சிருக்கோம், கஸ்டமரே அதை பார்த்து வச்சுக்கலாம். எதனால சொல்றேன்னா எங்கள்கிட்ட வாங்குறவங்களுக்கு எல்லாருக்குமே ஸ்பேர்ஸ் அவைலபிள். அதனால சர்வீஸை பத்தி பயப்பட தேவை இருக்காது. இந்த ப்ராடக்ட்டுக்கு 1 இயர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி. ஃபர்ஸ்ட் ஒரு வருஷத்துல ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா மோட்டர் வந்து புதுசு மாத்தி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் 5 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டி இருக்கு. 5 வருஷம் ப்ராப்ளம் சர்வீஸ் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவோம். ஸ்பேர்ஸ் எல்லாமே இப்போ தான் வீட்டுக்கே அனுப்பிச்சிடுறோம், அவங்களே பண்ணிக்கலாம் உங்களுக்கு. அதனால பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வந்து பயப்பட தேவை இருக்காது. மொத்தம் 6 வருஷம் வாரண்டி உங்களுக்கு. வாரண்டி பீரியட்ல நாங்கள் ஃப்ரீயாக அனுப்பிச்சு வச்சிடுறோம். வாரண்டி பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சார்ஜ் இருக்கு, அந்த சார்ஜ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம் உங்களுக்கு. ஸோ வெளியில வாங்குறீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு அட்வான்ஸாக நீங்கள் வெளியில போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 ரூபாய் செலவாகும். ஆனால் நம்ம நோபல் அசோசியேட்ஸ்ல நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா வெறும் 3980 ரூபாய்க்கு இந்த 7 ஜார், அதாவது இதுல வரக்கூடிய இந்த 21 பீஸ் செட்டு மட்டும் இல்லாம இந்த காய்கறி கட்டும் சேர்த்து வெறும் 3980 ரூபா. சவுத் இந்தியா ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம்.